வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இயற்தமிழில் பார்க்கலாம். இயற்தமிழை ஏலாதி என்ற நூலை உள்ள பாடலை பற்றி பார்க்கலாம். ஏலாதி என்பது 6 மருந்து சூரணப் பொருள்கள் நிறைந்த ஒரு பொருள். அதை ஒரு மருந்து சூரணமாக தயாரிப்பார்கள் என்று நான் கடந்த நிகழ்ச்சியில் கூட சொல்லியிருக்கிறேன். அந்த நிகழ்ச்சியில் சொன்ன 6 பொருள்கள் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இதில் கணித மேதையார் என்ற ஒரு புலவர், அவர் என்ன பாடியிருக்கிறார்னா 81 பாடல், பாயிரம் ஒரு பாடலும் 80 பதினென்கீழ் கணக்கு நூல்களில் வரக்கூடிய இந்த பாடலை 81 பாடல்கள் எழுதியிருக்கிறார். இந்த பாடலில் மிக அழகான ஒரு பாடல். இதில் 6 குணங்கள் நிறைந்த ஒரு விஷயங்களை வைத்து எழுதியிருக்கிறார்கள். இப்போ இந்த பாடலில் ஒரு 6 பொருள் என்னென்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். அதாவது ஒரு மனிதருக்கு எது அழகு, அதை தான் மிக அழகாக சொல்கிறார். இடை வனப்பும் தோள் வனப்பும் ஈடில் வனப்பும் நடை வனப்பும் நாணின் வனப்பும் புடைசால் கழுத்தின் வனப்பும் வனப்பல்ல என்னோடு எழுத்தின் வனப்பே வனப்பு. இடை வனப்பு, இடை எத்தனை அழகாக இருக்கிறது, அது ஒரு பொருட்டல்ல, அது ஒரு அழகு அல்ல. தோள் வனப்பும், இது ஆண்களுக்கு சொல்லப்பட்டதாக இருக்கலாம், முதலில் பெண்ணுக்கு சொல்லப்பட்டதாக இருக்கலாம். இது தோள் வனப்பு என்பது ஆணுக்கு சொல்லப்பட்டதாக இருக்கலாம். ஈடில் வனப்பும், ஈடு இணை இல்லாத வனப்பு, அது முக அழகு எல்லாமே எடுத்துக்கொள்ளலாம். திருப்பி நடை வனப்பும், அது ஆணுக்கும் சொல்லலாம் பெண்ணுக்கும் சொல்லலாம். நாணின் வனப்பும், இதுவும் ஆணுக்கு நாணம் இருக்கக்கூடாது என்ற அவசியம் இல்லை. அஞ்சுவது அஞ்சாமை பேதமை என்பது போல நாணப்படுவதற்கு நாணப்பட்டு தான் ஆக வேண்டும். அந்த ஒரு நாணம் எதற்கு கெட்ட செய்வதற்கு நாணம் இருப்பது ஆணுக்கும் பொருந்தும், பெண்ணுக்கும் நான் பொதுவான ஒரு நாணம். இப்படி நாணின் வனப்பும் இந்த அழகெல்லாம் புடைசால் கழுத்தின் வனப்பும், கழுத்தினோட அழகு, இதெல்லாம் கூட அழகல்ல. அவரே சொல்கிறார், கழுத்தின் வனப்பும் வனப்பல்ல, இதெல்லாம் அழகல்ல, பின் எதுதான் அழகு என்றும் சொல்கிறார். என்னோடு எழுத்தின் வனப்பே வனப்பு. என்னும் எழுத்தும் ஒருவருக்கு தெரிந்திருந்தால் அதன் மூலம் தெரியக்கூட அழகுதான் அழகே தவிர, நடை இப்படி இருந்தது, இடை இப்படி இருந்தது, கழுத்து இப்படி இருந்தது, முகம் இப்படி இருந்தது, இதல்ல அழகு. படிப்பின் மூலம் வருகின்ற அழகே அழகு. அதனால் முதல்ல படிப்பாய், படித்தவனாக இரு, படித்தவளாக இரு, அறிவுடையவங்களாக இரு என்று ஆணுக்கும் பெண்ணுக்கும் இரு சார்புக்குமே சொல்லப்பட்டதாக இது உணரும்போது அந்த காலத்தில், இந்த ஏலாதி எழுதப்பட்ட காலத்தில் பெண் கல்வியும் இருந்திருக்கிறது என்று நமக்கு தோன்றுகிறது என்று என்ன இடம் இருக்கிறது இல்லையா? இப்போது மறுபடியும் இந்த பாடலை பார்ப்போம். மிக அழகான ஒரு பாடல் இல்லையா? இடை வனப்பும் தோள் வனப்பும் ஈடில் வனப்பும் நடை வனப்பும் நாணின் வனப்பும் புடைசால் கழுத்தின் வனப்பும் வனப்பல்ல என் ஓடு எழுத்தின் வனப்பே வனப்பு என்று எழுதியிருக்கிறார் கணித மேதவியார். மிக அழகான பாடல் இல்லையா? கேளுங்க. நன்றி.